போவோம்.
டீ குடிக்கணும்னா முன்ன ஏஞ்சி போக வேண்டியது, வெளியில போயிருக்கோம்.
4 மணிக்கு அவங்க எழுப்பி விட்டாங்கல்ல, அப்போ 6 மணிக்கு 7
போக வேண்டியது இந்த வாங்கிட்டு வாங்க.
நம்மளாம் டென்ஷன் ஆகக்கூடாது. இப்போ இனிமேல் டிரைவர் டென்ஷன் ஆகிக்குவாங்க. இதை சொல்லவே இல்லையா?
அதற்காக அவர் ஒவ்வொரு நாளும் அவருடைய இரக்கம் அளவரிய ஒரு இரக்கமாக இருக்கின்றது என்பதை சித்தரித்து காண்பிக்கக்கூடிய ஒரு உவமையாக இன்றைய ஊதாரி மகன் உவமை இருக்கின்றது. இதோ வருவான் என்பதை தந்தையானவர் அறிந்து வைத்திருக்கிறார்.
இது தோமையார் மலை.
இதுல வந்து தோமையார் வந்து அவரை வந்து இது பண்ணும்போது இங்கே தான் ஒளிந்திருந்து தன்னுடைய போதகத்தை பண்ணார்.
தோமையார் வந்து எப்படி சொல்றது, தோமையார் வந்து இங்கே தான் ஒளிஞ்சிருந்தாரு. அவரோட பிரசங்கத்தை வந்து இங்கே தான் உருவாக்கி இருந்தார். இது தோமையார் வாழ்ந்த குகை. இது வந்து பார்த்தீங்கன்னா தோமையார் வாழ்ந்த குகைக்குள்ளே போகிறோம். தோமையார் வாழ்ந்த குகை.
நிறைய பேர் வர முடியாது, அங்க கொஞ்சம் பேர் இருங்க. நிறைய பேர் வர முடியாது, அங்க கொஞ்சம் பேர் இருங்க. சொல்லுங்க அடுத்தவங்க.
தோமையார் கையா? தோமையார் கை பதிந்து வெளிச்சம்.
அடுத்த நிமிஷம், அடுத்த நிமிஷம் ஆளு வெளியாகுங்க.
இதில் இப்படி அந்த இதில் வச்சாரா கையே? தோமையார் தப்பித்து போன இடம். எஸ்கேப். பாம்பு பண்ணை, பாம்பு பண்ணை கிண்டிக்கு என்ட்ரன்ஸ். ஏய் சென் பாம்பு பண்ணைன்னு பேரு குரங்கு பண்ணையா இருக்கு.
பாம்பு பண்ணைக்கு போக போகிறோம் பார்த்தீங்கன்னா.
டிக்கெட் கொடுக்க நிற்கிறோம்.
ஏதோ ஒரு வெரைட்டி ரைஸ் ஏதோ போறப்ப பார்ப்போம்.
இது வந்து பாம்பு பண்ணைக்கு உள்ளுக்கு நுழைவுற கிண்டி. ஓகே.
ஐ மீன்
நல்ல பாம்பு. கட்டில் விரியன் இதில் படுத்துருக்குது. கண்ணாடி விரியன். சுருட்டை விரியன். அங்கே பாருங்க, அந்த அசைது.
பாம்பு விட்டா வச்சுக்கோங்க, கண்ணாடி என்ன நீங்க வருவேனா?
நாகப்பாம்பு. பாலாமை. எங்க ஆமை காணோமே? ஓணான் படுத்திருக்கு. இரு இரு இரு. ஆமெல்லாம் நவுறுதுடா. நட்சத்திர ஆமை.
கண்ணடிக்குது மணி பார்த்து.
அது சரி. அப்புறம் என்ன பண்ணு? இது யாராவது நம்ம பேர் மட்டும் ஓடு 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 ஓடு.
மலைப்பாம்பு.
இதுல என்ன இருக்குது?
இத்த சோடு பாம்பு உண்மையான பாம்பா? அசையவே இல்லை.
அசையுமா? அங்க பாரு, பல்லு பிடிங்க.
ஒருத்தர் பாருங்க வரையறாரு.
எங்க இருக்கு?
மலைப்பாம்பு அங்க வர, அங்க படுத்துருக்கு பாரு. ஓ, அங்க படுத்துருக்கு. எத்த சோடு பாம்பு.
இது என்ன பல்லு
மலைப்பாம்பு குட்டிகள். மலைப்பாம்பு குட்டின்னாங்க, ஒண்ணுமே காணோம்.
புத்தின் மலுக்கு கொடுத்தது.
முதலையா?
crocodile.
எங்க அசையுது? அப்படியே தான் கிடக்குது.
உசுர் இல்லாம என்னது?
உப்பு நீர் முதலை. இதுதான் அசையுது.
எல்லாம் உயிரோட தான் இருக்க முடியுது, அப்படிதான் கிடக்க முடியுது.
அப்புறம் அங்க ஒன்று படுத்துட்டு கிடக்கு, இங்க ஒன்று.
மூணு கிடக்கு.
அது சரி.
பாரு, அங்க ஒண்ணு.
அடிக்காது, அமைதியா படுத்துருவாங்க.
படுத்துருக்கு. சதுப்பு நில முதலையா?
ஒரு போன் போட்டா போதும். இல்ல, இருக்காது, ஒன்னே சைலண்ட் ஆகிடும்.
ஏன் உன் மவனை தூக்கி போட்டு போயிடலாம்ல.
யாக்கா?
பாரு, இப்ப உள்ள போய் பாரு, சைலண்ட் ஆக்குறா பாரு உன் மவன்.
அதுதான் சொல்லிட்டு போறேன், வயசு புள்ள.
வயசு பிள்ளையா பேசுறதுலாம்.
ஏறுது இதுல பாம்பு. கொம்பேரி முக்கன். வேற அங்க ஏறுது. நீர் காத்தான் குட்டி.
இங்க பாருமா, தலை இங்க தெரியுது.
தெரியுது தெரியுது. வேற அந்த செடியில படுத்துருக்குது.
எங்க காணோம் மண்ணு?
மண்ணுளி பாம்பு மண்ணுக்குள்ள தான் படுத்திருக்கும்.
இது படுத்துருச்சுமா, இது ரொம்ப நாளா இருக்குல்ல. எங்க இருக்காவே?
ஆ பாருங்க படுத்திருக்கான் ஜாரா பாம்பு. சாரா பாம்பு பாக்குறான் பாரு. நீர் கோழியா நல்லா படுத்திருக்கு படுத்திருக்கு.
அச்சன் ஏதாவது வந்துச்சுன்னா தருவான்னு நினைக்கிறேன்.
அவங்க ஒருத்தர் பாருங்க வரைகிற ரொம்ப நேரமா அந்த குழந்தைய. காட்சியகம்.
வாங்கிட்டு வந்திருக்காங்க.
திவ்யா பிள்ளைங்களுக்கு, ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு தராங்களாட்டுக்கு.
வாங்கிட்டு
இது சமமா வைக்கணும் நானே.
என்னன்னு தெரியல. எல்லாம் செத்து போனதா உயிரோட இருந்ததா?
இதெல்லாம் செத்து போனது. இது எல்லாமே செத்து பண்ணிருப்பாங்க. இதெல்லாம் ஒரு குளோரோஃபார்ம் அப்படிங்கிற அந்த திரவத்துல போட்டு குளோரோஃபார்ம் பேர் ஒரு திரவம்.
சாரா பாம்பு.
நம்ம
முதலை.
இதெல்லாம் பொம்மை தானே?
அது சும்மா செஞ்சு
இதெல்லாம் செஞ்சுதானே இருக்கிறாங்க.
மான முழுங்குதாட்டுக்கு.
மான முழு
பச்சோந்தி. மனுஷங்கள்ட்ட பழகினாவே யார் எப்படின்னு பச்சோந்தி கண்டுபிடிச்சலாம். இதுல என்ன கலரே மாறுறான்.
இங்க பாருங்க, இங்க எல்லாமே இருக்கு, இங்க வாங்க.
சார், மாடு வேணுமா?
என்னது
பச்சோந்தி.
நல்லா பார்த்து
பச்சை
இதெல்லாம் பச்சந்தி, பழமான பச்சந்தி பட்டு கிடக்கு.
நீங்களே.
மானா இதுல மானு.
யாமை.
ஆமாடா.
நீர் யாமை.
ஆ.
ஏய், அங்க பாரு, மான் தண்ணி குடிக்குது. நிறைய இருக்குது. இதுலயே பெருசெல்லாம் வந்து
மிலா மிலா அதுதான் வந்து இது அது அது இல்லை, அது வந்து இங்கிலீஷ்ல தான் தெரியுமா?
அதுவும் இதுக்கு எவ்வளோ பெரிய மரம் இருக்கு.